நம்மளோட ஆஷ் அண்ணா வந்து ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சிலேருந்து பல ஆர்டிக்கிள்லேருந்து நிறைய பேர் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி சொல்லி, இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்லேருந்து ஓய்வு அறிவிச்ச நம்ம ஆஷ் அண்ணா வந்து நம்ம நடிகர்கள் வந்து நம்ம தனுஷ் வந்து சொல்லிக்கிறாரு, இந்த இடத்த வந்து யாராலையும் நிரப்ப முடியாது அப்படின்னு நம்ம தனுஷே சொல்லிக்கிறாரு. பரவாயில்ல, எங்கள் ஆஷ் அண்ணா போனாலும் நம்ம மஞ்சள் ஜெர்சியில் நாங்கள் வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு நம்ம தனுஷ் வந்து நிறைய இதில் போஸ்ட்டில் வந்து போட்டுக்கிறாரு. ஆனால் பல பேரும் அதை பற்றி புகழ்ந்து தள்ளிக்கிறாங்க. நம்ம ஆஷ் அண்ணா பற்றி அவர் செஞ்சவர் தான், சும்மா வந்து யாரும் புகழ மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து இந்தியன் டீமில் இத்தனை வருஷமாக இருந்த பிளேயரில் இவர் ஒருத்தர் தான். ஏன்னா 39 வயசு வரைக்கும் இந்தியன் டீமில் இருந்த பிளேயரில் வேறு யாருமே இல்லை. தோனி கூட இருந்திருப்பார், ஆனால் அவர் ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சிட்டார். ஏன்னா சீனியர் பிளேயர் யங் பிளேயருக்கு வந்து வாய்ப்பு தரது ஒரு காரணத்துக்காக அவரை விலகிட்டார். இப்போ இவர் வந்து தவிர்க்க முடியாத ஒரு பிளேயராக இருந்தார். இவர் வந்து ட்ராப் பண்ண முடியாது அந்த பிளேயராக இருந்தனால தான் இவர் 39 வருஷமாக இப்போ 40 வருஷம் வந்துச்சுன்னே வச்சுங்களேன், அது வருஷமாக தவிர்க்க முடியாத ஒரு பிளேயராக இந்தியன் டீமில் இருந்த பிளேயரில் இவர் தான் நம்பர் 1ன்னே சொல்லலாம். ஏன்னா அந்த மாதிரி ஒரு பிளேயர். இப்போ ஆஸ்திரேலியா பிளேயர் எல்லாருமே அவங்க எழுதின ஒரு அவங்க ஜெர்சியில் எல்லாம் கையெழுத்து போட்டு நம்ம இவருக்கு இப்போ மரியாதை மாதிரி கொடுத்துக்கிறாங்க. அது ஒரு சிறப்பான ஒரு மகிழ்ச்சினே சொல்லலாம். ஆனால் சிறப்பான ஒரு மைதானத்தில் ஒரு வரவேற்பு கொடுத்தாங்க. எல்லாருமே கைத்தட்டி இந்தியன் டீமும் ஆஸ்திரேலியா டீமும் வரும்போது கைத்தட்டி கொடுத்து ஒரு சூப்பரான வரவேற்பு நம்ம அஸ்வின் அண்ணனுக்கு கொடுத்தாங்க. இது வந்து நம்ம தோனி வழியில் போகிற மாதிரி தான். ஏன்னா இன்டர்நேஷ்னல் ஓய்வு அறிவிச்சிருந்து இப்போ என்ன பண்ணுவோம், இதுக்கப்புறம் என்ன டிஎன்பிஎல்லே ஆடுவார், இல்லைனா நம்ம ஐபிஎல் ஆடுவார். இது ரெண்டு மட்டும் தான் ஆடுவார். நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் நம்புகிறேன். ஐபிஎல் கன்ஃபார்ம் ஆடுவார், டிஎன்பிஎல் ஆடுவார்னு தெரில, அது போக போக தெரியும். ஆனால் தோனி வந்து ஐபிஎல்ல மட்டும் தான் ஆடுவார், மற்றபடி எந்த ஃப்ரான்ச்சைஸிக்காகவும் ஆடுறதில்லை நம்ம தலை தோனி. அந்த வழியில் இவர் போவாரா இல்லை டிஎன்பிஎல்ல நோக்கி போவாரா என்று நம்ம சொல்ல முடியாது. எதுவுமே போக போக தான் தெரியும். ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கிறனால கன்ஃபார்மாக ஆடுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது என்னை பொறுத்த வரைக்கும். இது ஒரு நல்ல மூவ் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவர் இத்தனை வருஷமாக இருந்தே ஒரு பெரிய விஷயம். ஏன்னா மற்ற பிளேயருக்கும் வாய்ப்பு தரணும். இப்போ வந்து நம்ம சுந்தர்லாம் இன்னும் இருக்கிறாங்க, அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்காம தான் இருக்குது. அப்பப்போ வந்து ஒரு ஒரு மேட்ச் வந்து கிடைக்குதே தவிர மற்றபடி எல்லா மேட்சும் கிடைக்கல. அதனால் அவர் கொஞ்சம் இருந்தாருன்னா கொஞ்சம் ஒரு சரியான ஃபார்மில் வந்து உள்ளே வருவார். இதில் டெஸ்ட்லேயே வந்து நியூசிலாந்து வந்து சுருட்டினாரே நம்ம வாஷிங்டன் சுந்தர் தான். ஏன்னா அந்த மாதிரி ஒரு பங்களிப்பு கொடுத்தா நம்ம இந்தியன் டீம்லேயே இருந்தார். ஆனால் அஸ்வினை தவிர்க்க முடியாத ஒரு பிளேயராக இருந்தனால நம்ம வாஷிங்டன் வந்து ட்ராப் பண்ண முடியல, ட்ராப் பண்ணிட்டாங்க வாஷிங்டன் சுந்தர். அடுத்தடுத்த மேட்ச்சில் வந்து கம்பல்சரி கன்ஃபார்மாக கூட்டின்னு போவாங்க. ஏன்னா அஸ்வின் வந்து இன்டர்நேஷனல் ஓய்வு வச்சதுனால கன்ஃபார்மாக பேக்கப் பிளேயராக ஒரு எப்படி வந்து 50-50 எல்லாரும் சொல்ல மாட்டாங்க. என்னை பொறுத்தவரைக்கும் ஒரு 80% அவர் கன்ஃபார்மாக ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுவார் நினைக்கிறேன். ஏன்னா பேட்டிங்காக ஆடுறாரு, பவுலிங் ஸ்பின்னும் போடுறாரு, ரெண்டுமே பண்ணுறாரு. ஆனால் ஒரு லெஃப்ட் ஆர்ம் பேட்ஸ்மேன், ஒரு ரைட் ஆர்ம் பேட்ஸ்மேன், இதுதான் ஒரு வித்தியாசமே தவிர ரெண்டு பேருமே ஆஃப் ஸ்பின் ஆஃப் ஸ்பின் தான் போடுறாங்க. ஒரு சரியான ஒரு பிளேயராக எனக்கு தெரிஞ்சு வலம் வருவார். அடுத்த ஜென்ரேஷனுக்கு அவர் வருவார் கண்டிப்பாக வாஷிங்டன் சுந்தர் நான் நினைக்கிறேன். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான பிளேயர் வாஷிங்டன் சுந்தர் என்ன சொல்லுவேன். ஏன்னா ஒரு பங்களிப்பு கொடுப்பார் இந்தியன் டீமுக்கு நான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல்.